வணக்கங்க. நம்ம வந்து பாண்டிச்சேரிக்கு அடுத்தது எங்கே ஈவெண்ட் பண்ணலான்னு நினச்சாங்க. எல்லா கல்ஃப் கண்ட்ரீஸையும் கவர் பண்ணிட்டோம். பஹ்ரைன் மட்டும் கவர் பண்ணது கிடையாது. நான் தமாம்லேயே இருந்தாலும் நான் பஹ்ரைனுக்கு போனது கிடையாது. அதனால் பஹ்ரைனில் பண்ணலான்னு என் டீம் சொன்னாங்க. பஹ்ரைனில் எனக்கு நிறைய ஃபேன்ஸும் இருக்காங்க. ஸோ பஹ்ரைனில் ஈவெண்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணோம். டுவெண்ட்டி ஃபோர்த் மே ஃப்ரைடே அன்னைக்கு பஹ்ரைனில் நீங்கள் சந்திக்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர்லேயும் இமெயிலையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். எங்கள் டீம் உங்களை ஹெல்ப் பண்ணுவாங்க. வணக்கம், good morning, happy morning, wonderful morning. இப்போது ரீசெண்டாக நீங்கள் டாடா எலக்ட்ரானிக்ஸோட சக்ஸஸ் பார்த்துருப்பீங்க. எப்படி step by step by step அவங்க ஏறுறாங்கன்னு. மற்றவங்கெல்லாம் எடுத்தோடனே பெரிய டீப் எண்ட் ஆஃப் the பூலில் குதிக்கணும்னு பார்த்து ஃபாக்ஸ்கானோட டைஅப் பண்ணி ஒன்றுமே நான் ஆரம்பிக்காமையே கடையை முட்டு போயிட்டாங்க. பட் இவங்க சின்ன சின்ன ஃபேக்ட்ரியாக போட்டு ஒரு மாதிரி ஸ்ட்ரிங் ஆஃப் பேர்ல்ஸ் ஸ்ட்ராட்டஜி போட்டு இன்றைக்கி தைவானில் போய் ஆள் ரெக்ரூட் பண்ணுற மாதிரி பண்ணிட்டாங்க. பணபலம் இருக்கிறதுனால டாட்டாஸ் இதை ஒரு மூணு நாலு வருஷத்தில் பண்ணிட்டாங்க. பட் இதே மாதிரி டாட்டாஸில் மாதிரி ஒரு லேடி வந்து சைனாவில் பண்ணியிருக்காங்க. அவங்க பண்ணுறதுக்கு பணபலம் இல்லாததுனால அவங்க பண்ணுறதுக்கு இருபது இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் ஷான்டாவ் அப்படிங்கிற ஒரு சிட்டியில் கிரேஸ் வாங் அப்படிங்கிற ஒரு பொண்ணு டுவெல்த்து ஸ்டாண்டர்ட் எக்ஸாம் பாஸ் பண்ணாங்க. அவங்க பேர் சைனீஸ் நேம் வாங் லாய் சுங் அப்படிங்கிற பேர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தெட்டில் அதுக்கு மேலே அவங்க வீட்டில் படிக்க வைக்க முடியாதுன்னு ஒன்று வாங் வந்து ஒர்க் ஃபோர்ஸில் சேர்ந்துட்டாங்க. ஃபார்மல் எஜுகேஷன் அவங்களால அஃபோர்டு பண்ண முடியல. அவங்க ஒரு சின்ன ஃபேக்ட்ரியில் வேலைக்கு செய்கிறாங்க. ஃபாக்ஸ்காம் அப்படிங்கிற company one of the first ஒர்க்கர்ஸாக சேர்றாங்க. ஃபாக்ஸ்கான் எண்பத்தெட்டில் மெயின்லைன் சைனாவில் கம்பெனி ஒன்று ஆரம்பிக்கிறாங்க. அவங்க கம்பெனி ஆரம்பிக்கிற இடம் பேர் ஷென்சென் அப்படிங்கிற ஒரு பிளேஸ். ஃபாக்ஸ்காம் வந்து ஒரு தைவானீஸ் கம்பெனி, ஒரு பில்லியனர் ஆரம்பிச்சது. அதை பற்றி இன்னொரு நாளைக்கு பேசுவோம். லேட்டர் அவங்க வந்து ஒரு எக்ஸிக்யூட்டிவ் எம்பிஏ பண்ணுறாங்க தாங்குவா யூனிவர்சிட்டி பீஜிங்கில், சைனாவில் one of the biggest universities. பத்து வருஷம் அவங்க step by step by step ஒரு ஒர்க்கர்லேருந்து எப்படி மேலே டீம் லீடராகி, டீம் லீடர்லேருந்து மேனேஜராகி, மேனேஜர்லேருந்து ஹையர் லெவல் எம்ப்ளாயியாக மாறுறாங்க. மோஸ்ட் பீப்புளுக்கு இதே வாழ்க்கையில் பெரிய சக்ஸஸ் ஸ்டோரியாக இருக்கும்.
அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இதை விட்டுட்டு அந்த எம்பிஏ படித்த தைரியத்தில் அவங்க தம்பியோடு சேர்ந்து ஒரு கம்பெனி ஆரம்பிக்கிறாங்க. அந்த கம்பெனி தான் லக்ஷர் ப்ரிசிஷன் இண்டஸ்ட்ரி கம்பெனி லிமிடெட். இந்த லக்ஷரில் முதல்ல டெலிவிஷனுக்கு அவுட்டர் கேசிங்கும் கனெக்டர்ஸும் கார்டும் ரெடி பண்ணுறாங்க. கார்டுங்கிறது இப்போ நீங்கள் சார்ஜருக்கு போடுறீங்களா அந்த கார்டு, அது மாதிரி கார்ட்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டில் இதை மாதிரி ஆரம்பித்தவங்க ரெண்டாயிரத்தி நாலுக்குள்ளே ப்ரிசிஷன் ப்ராடக்ட்ஸ் பண்ணுற அளவுக்கு திறமசாலியாக வளர்ந்துட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாலில் அந்த வெறும் டிவியும் டிவி கேஸும் கார்டும் பண்ணுற கம்பெனியை லக்ஷர் ப்ரிசிஷன் இண்டஸ்ட்ரின்னு பேர் மாற்றி அவங்க வந்து கார்டு கனெக்டர்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க for Foxconn and other companies. ஃபாக்ஸ்காமே ஆப்பிளுக்கு பண்ணுறான், இவங்க அங்கேருந்து சப்கான்ட்ராக்ட் எடுத்து செய்கிறாங்க. ஓவர் the years இந்த கம்பெனி வந்து மெதுவாக எக்ஸ்பேண்ட் ஆகி எக்ஸ்பேண்ட் எக்ஸ்பேண்ட் ஆகி ஆப்பிளோட சப்ளை செயினில் என்டர் ஆகிட்டாங்க. அவங்க ஃபஸ்ட்டு கிடச்ச வேலை cable connection for MacBooks and ஐபேடுக்கு cable connector பண்ண ஆரம்பிக்கிறாங்க. லக்ஷரோட பெரிய break through air pods manufacture பண்ண ஆரம்பிக்கிறாங்க ஆப்பிளுக்கு. ஆப்பிள்கிட்ட ஒரு பேட் இருந்தது, ஏர்பாடுன்னு, அது மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அது வந்து ஹை ப்ரிசிஷன் அண்ட் இனோவேஷன், ஏன்னா அது ரொம்ப சின்ன ப்ராடக்ட்டு, காம்ப்ளெக்ஸாக காம்பனண்ட்ஸை இன்டகிரேட் பண்ணும். இது கிரேஸோட எக்ஸ்பீரியன்ஸும் அண்ட் எபிலிட்டி டு அண்டர்ஸ்டாண்ட் ஆப்பிளோட ஸ்ட்ரிஞ்சன்ட் குவாலிட்டி ரிக்குவயர்மெண்ட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சதுனால அவங்களால பண்ண முடியுது. இன்றைக்கி அவங்க iPhone, Apple Vision Pro headset வரைக்கும் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. அவங்க இன்றைக்கி அவங்களோட முதல் கம்பெனியாக இருக்கிற ஃபாக்ஸ்காமுக்கே காம்படிஷனாக வராங்க. இது பண்ணுறதுக்கு நியர்லி பல வருஷங்கள் ஆயிடுச்சு. பட் அவங்க relentless pursuit of technological advance, once ஒன்று கற்றுக்கிட்டா அடுத்த லெவலுக்கு போகிறது, அடுத்த லெவலுக்கு போகிறதுன்னு ட்ரை பண்ணிகிட்டே இருக்காங்க. வாங் கிரேஸ் வாங் ஒரு சாதாரண ஃப்ளோர் ஒர்க்கர்லேருந்து இன்றைக்கி ஒரு பில்லியனேர் பிஸ்னஸ் மகளாக மாறிட்டாங்க. ஆஸ் அ டெஸ் ஒரு டிட்டர்மினேஷனும் ஒரு விஷனும் இருந்தால் யார் வேணால் சக்ஸஸ்ஃபுல் ஆகலாம். ஆல் that requires ஒரு ஆண்டர்ப்ரனல் ஸ்பிரிட்டுன்னு. இந்த கிரேஸ் வாங்கோட கதை என்னென்னா, ஸ்க்ராட்சிலேருந்து ஆரம்பித்தாங்க. That is வெறும் பன்னெண்டாம் கிளாஸ் படித்து ஒரு கம்பெனியில் போய் ஒரு ஃப்ளோர் ஒர்க்கராக சேர்றாங்க. இதில் என்ன பெரிய ஹேபிட்னா, உங்கள்கிட்ட நான் எப்போதும் சொல்கிறது தான், கண்டினியூஸ் லேர்னிங். அப்படியே எப்படியே எடுத்துக்கணும், கற்றுக்கிட்டே போகணும். அந்த லேர்னிங்கை கற்றுக்கிட்டே போகிறது. யாராவது ஒரு வேலை, ஒரு இமீடியட் சுப்பீரியர் இல்லை, பக்கத்தில் இருக்கிறவன் இல்லைன்னா அந்த வேலையும் நம்ம இழுத்து போட்டு செய்கிறது. That is, ஏதாவது ஒரு சான்ஸு கிடச்சி யாராவது ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிறாங்கன்னா நம்ம முக்கால்வாசி பேர் கம்பெனிலேயும் சரி வீட்லேயும் சரி இது மாதிரி ரெஸ்பான்சிபிலிட்டியை எடுக்க மாட்டோம்.
கையை தூக்கி நான் பண்ணுறேன் நான் பண்ணுறேன்னு எதுக்கு எடுத்தாலும் ரெஸ்பான்சிபிலிட்டி எடுப்பாங்க. ஒரு சின்ன வயசு டெண்டுல்கரை பற்றி ரவி சாஸ்திரியும் சஞ்சய் மஞ்சரேக்கரும் ஒரு கதைக்கு வந்துட்டாங்க. West zone versus south zone மேட்சுக்கு இந்த சவுத் ஜோனுக்கு வந்துட்டாங்க. அப்போ என்ன ப்ராப்ளம்னா, சடனாக வந்து ஒரு டேர்னிங் பிச்சாக வெஸ்ட் ஜோனுக்கு அகேன்ஸ்டாக இந்த சவுத் ஜோன் ரெடி பண்ணிட்டாங்க. இதில் வந்து வெஸ்ட் ஜோன் வந்து ஒரு ஸ்பின்னர் இல்லாமல் வந்துட்டாங்க. மஞ்சரேக்கரும் சாஸ்திரியும் என்ன பண்ணுறது, எப்படி இந்த ப்ராப்ளம் ஒரு ஸ்பின்னர் ஷார்ட்டேஜை எப்படி சால்வ் பண்ணுறதுங்கும்போது உடனே ஒரு ஸ்கீக்கி வாய்ஸில் டெண்டுல்கர் சொன்னால், நான் போடுறேன் மேடாலுங்கன்னா, எனக்கு லெக் ஸ்பின் தெரியும் நான் போடுறேன்னா. அப்படி தான் டெண்டுல்கர் லெக் ஸ்பின்னர் ஆனான். டெஸ்ட் மேட்ச்லேயும் சரி, ஒன் டே இன்டர்நேஷ்னல்லையும் சரி, செவரல் குரூஷியல் விக்கெட்ஸு டெண்டுல்கர் அவனோட லெக் ஸ்பின்னால் எடுத்திருக்கிறான். ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக கொச்சினில் அஞ்சு விக்கெட்டும் பொறுக்கினான். பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக பாகிஸ்தானில் மொயின் கான் ஒரு வாட்டி க்ளீன் போல்டு ஆக்கினான். அது இம்பார்ட்டண்ட் பிரேக் த்ரூ. அது மாதிரி ஆஸ்திரேலியாவுக்கு அகேன்ஸ்டாக டெஸ்ட் மேட்ச்சில் பல இடத்துல இது மாதிரி இம்பார்ட்டண்ட் பிரேக் த்ரூ எடுத்திருக்கான். இதுதான் இந்த லீடர்ஷிப் ஸ்நாச் பண்ணுறது. ஒரு சான்ஸ் கிடச்சா நம்ம ஒரு ட்ரை பண்ணுறது. அடுத்தது ஆந்திரப்னராக போகிறதுக்கு தைரியம். ஒரு ஸ்டேபிள் ஜாபை விட்டுட்டு இந்த விஷயம் நம்மளுக்கு தெரியும், நம்ம ஒரு கம்பெனியை ஆரம்பித்து பண்ணலாம் அப்படின்னு பண்ணுறது தான் இது மாதிரி ஆந்திரப்ரனியல் தைரியம். அடுத்தது டக்கு டக்குன்னு க்ரோ ஆகுது. சரி, இது நல்லா மாஸ்டர் பண்ணிட்டோம், இது போதும் அப்படின்னு ரெஸ்ட் எடுக்கிறது கிடையாது. அதை ஸ்ட்ராட்டஜிக்காக எக்ஸ்பேண்ட் பண்ணுறது. எப்போதுமே குவாலிட்டிக்கு கமிட்டடாக இருக்கிறது, கமிட்டட் டு குவாலிட்டி. அண்டு எதை இனோவேட் பண்ண சொன்னாலும் ட்ரை பண்ணி இனோவேட் ஆகுது. இப்போ நீங்கள் இதே தான் டாடா எலக்ட்ரானிக்ஸ் பண்ணியிருக்காங்க. நான் டாடா எலக்ட்ரானிக்ஸ் இருக்கிற பணபலத்தில் அதை குயிக்காக பண்ணிட்டாங்க. ஃபாக்ஸ்கான் இந்தியா விட்டு வெளில போகணுங்கும் போது அந்த ஆப்பிள் ப்ராடக்டை வாங்கிட்டான், அந்த ஆப்பிள் கம்பெனியை. கிருஷ்ணகிரியில் ஆப்பிளுக்கு வந்து கேஸ் மேனுஃபேக்சர் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இன்றைக்கி வின்ஸ்ட்ரான் வந்து ஒரு பிளான்ட்டை விற்கும்போது ரெண்டாவது பிளான்ட்டையும் ஆப்பிளுக்கு வாங்கிட்டாங்க. இன்றைக்கி மூணாவது பிளான்ட்டையும் வாங்க போகிறாங்க. மூணு மேனுஃபேக்சரிங் பிளான்ட்டு, ஒரு சைடில் வந்து ஒரு அசம்பிளி பிளான்ட்டு வாங்கினோன்னே இப்போ அடுத்தது என்ன சொல்லிட்டான் ஆப்பிள்கிட்ட, எங்கள்கிட்ட டைட்டன் ஒரு கம்பெனி இருக்குது, அதில் நாங்கள் ப்ரெசிஷன் ப்ராடக்ட்ஸ் பண்ணுறோம், உங்களுக்கு ஆப்பிளுக்கு வேணாலும் நாங்கள் அங்கே காம்பனன்ட்ஸ் ரெடி பண்ணி தரோம். எல்லாத்தையுமே ஒரு அஞ்சு வருஷத்தில் முடிச்சிட்டாங்க. இப்போ இன்டெலோட அசம்பிள் பண்ணுறதுக்கு ஒரு இன்டெல் ஃபவுண்ட்ரின்னு ஒரு ஆளை பிடிச்சின்னு வந்துட்டாங்க. தாய்வானில் இருக்கிற ஒரு கம்பெனியோட டைஅப் பண்ணி அங்கேருந்தே ஆளை பிடிக்கிறதுக்கு ரெடி பண்ணாங்க. அதுக்குள்ளேயே டெஸ்லாவோட ஒரு டைஅப் போட்டு செமிகண்டக்டர் சப்ளை பண்ணுறதுக்கு அக்ரிமெண்ட்டும் போட்டாங்க. இந்த அம்மா இருபத்தஞ்சி வருஷம் முப்பது வருஷம் பண்ணதை இவங்க பணபலம் இருக்கிறதுனால அஞ்சு வருஷத்தில் பண்ணிட்டாங்க. ஆனால் நீங்கள் கதையை பார்த்தீங்கன்னா ரெண்டுமே சேம் தான்.
ஒன்லி திங், இவர் he didn't start from scratch. அதனால் கம்பெனி கம்பெனியாக வாங்க முடிஞ்சுது. பட் ஸ்மால் ஸ்மால் ஸ்டெப்ஸ் எடுத்து கம்ப்ளீட் வேல்யூ செயினை பிடிக்கணும். பட் நம்மகிட்ட பணம் இல்லைன்னா கூட கிரேஸ் வாங் மாதிரி உங்களாலையும் செய்ய முடியும். இது மாதிரி டிசிஎஸை விட்டு வெளில போய் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லானவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்ஃபேக்ட் நாராயணமூர்த்தியோட ஒய்ஃபே டாடா மோட்டார்ஸில் சம்பாதிச்ச பணத்தை வெளில எடுத்துகிட்டு போய் தான் இன்ஃபோசிஸ் ஆரம்பித்தாங்க. ஸோ உங்களாலையும் நிச்சயமாக கிரேஸ் வாங் மாதிரி ஆக முடியும். நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு மணி பேச்சு டாட் காமை விசிட் பண்ணுங்கள்.